இலங்கைக்கு சுற்றுலா செல்லும் போது ஹோட்டல் அறையில் மர்மமான முறையில் பிரித்தானிய மற்றும் ஜெர்மனி பெண்கள் உயிரிழந்தமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சர்வதேச ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து தகவல் வெளியிட்டுள்ளன. ஹோட்டலில் தங்கும்போது மிகுந்த அவதானம் தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளன. கடந்த வாரம் கொழும்பில் உள்ள மிராக்கில் கொழும்பு சிட்டி விடுதியில் தங்கியிருந்த போது அவர்களுக்கு உடல் குறைவு ஏற்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். ஹோட்டல் அறையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை பூச்சிக்கொல்லி மருந்து காரணமாக அவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் மரணம் குறித்து சந்தேகங்கள் உள்ள நிலையில் விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. சர்ச்சைக்குரிய ஹோட்டலில் தங்கியிருந்த சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்ட நிலையில் வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டதுடன் சம்பவம் இடம்பெற்ற ஹோட்டல் சீல் வைக்கப்பட்டு பூட்டப்பட்டுள்ளது. 3 பேர் தங்கியிருந்த நிலையில் மற்றொரு ஆண் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் 24 வயதான பிரித்தானிய பெண் மற்றும் 27 வயதான ஜெர்மனிய பெண் உயிரிழந்துள்ளனர். இலங்கைக்கு சென்று விடுமுறையின் 4 நாட்களுக்குள்ளேயே வாந்தி, குமட்டல் மற்றும் சுவாச கோளாறுகளால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய பெண்ணின் மரணம் குறித்து லண்டனில் உள்ள அவர்களது உறவினர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க சென்ற தனது சகோதரி உயிரிழந்து விட்டார் என அவருடைய சகோதரி தெரிவித்துள்ளார். இதனை என்னால் நம்ப முடியவில்லை. இது நான் இன்னும் எழுந்திருக்காத ஒரு கனவு போல் இருக்கிறது. நாங்கள் உனக்கு நீதி பெறுவோம். உனக்கு இன்னும் நிறைய வாழ்க்கை இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த யுவதியின் இறுதி சடங்கிற்காக பிரித்தானியாவில் உள்ள அவரது நண்பர்கள் நிதி திரட்டி வருகின்றனர். அதற்காக GoFundMe பக்கத்தையும் திறந்துள்ளனர்.